கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்தமைக்காக நன்றி கூறுவோம். இந்த புதிய நாளை எங்களுக்கு தந்தமைக்காக நன்றி கூறுவோம். இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஆண்டவர் எங்களுடைய உயிருக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். உயிருக்கு உத்தரவாதமற்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் இந்த புதிய நாள் எங்களுக்கு நல்ல நாளாக அமைய வேணும் என்று சொல்லியும், இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு செவிமடுப்போமாக. மாற்கு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று தொடக்கம் ஆறு. இயேசு மீண்டும் தொழுகை கூடத்திற்குள் சென்றார். அங்கே கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். சிலர் இயேசு மீது குற்றம் சுமத்தும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தனர். இயேசு கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். பின்பு அவர்களிடம், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா, எது முறை என்று அவர் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தார்கள். அவர் சினத்துடன் அவர்களை சுற்றிலும் திரும்பி பார்த்து அவர்களது பிடிவாத உள்ளத்தை கண்டு வருந்தி கை சும்பியவரை நோக்கி, கையை நீட்டும் என்றார். அவர் நீட்டினார். அவருடைய கை மீண்டும் நலமடைந்தது. உடனே பரிசேயர் வெளியேறி ஏரோதியரோடு சேர்ந்து இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. இந்த இறை வார்த்தையினூடாக ஆண்டவர் இன்றைக்கு எங்களுக்கு தருகின்ற செய்தி, புனித சட்டங்களுக்கு முற்பட்டது மனித நலம். பிரியமானவர்களே, சமூகத்திற்கு நன்மை செய்ய துணிந்துவிட்ட எவரும் நாள் நேரம் பார்ப்பதில்லை. நன்மை செய்ய விரும்பும் நல்ல உள்ளம் நிபந்தனைக்குட்பட்டதல்ல. ஓய்வு நாள் சோம்பேறிகளின் நாள் அல்ல. நலமாக்கும் நன்மைகளை, உயிர்காக்கும் உன்னதங்களை நடைமுறைப்படுத்த வலுவூட்டும் நாளே ஓய்வு நாள். ஓய்வு நாளுக்கு புது அர்த்தம் கொடுத்து புது மெருகூட்டும் இயேசுவின் செயல்முறை இன்று கூட நமக்கு தேவை. பிரியமானவர்களே, நாங்கள் சட்டத்துக்காக வாழாமல் சட்டம் எங்களுக்காக என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக நாங்கள் மற்றவர்களுக்கு எந்த நேரத்திலும் அவர்கள் உதவி கேட்கின்ற போது செய்கின்ற மனப்பான்மையோடு நாங்கள் செயல்பட ஆண்டவருடைய வார்த்தைக்கு உகந்ததாக எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள இன்றைய நாள் எங்களுக்கு நல்ல நாளாக அமைய வேணும் என்று சொல்லியும், இந்த ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்க ஆண்டவர் எங்களோடு பயணிக்க வேணும் என்று சொல்லியும் மன்றாடுவோமாக. ஆமீன்.